துலாம் ராசியை பொறுத்தவரை குபேரரின் சாவி உங்கள் கையில் இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு உங்கள் ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்களையும் பார்க்கலாம். சுக்கிரன் புதன் நட்சத்திர பரிவர்த்தனையிலும் சுக்கிரன் சனி பார்வை பரிவர்த்தனையிலும் இருக்கின்ற இந்த வாரம் உங்களுக்கான வாரம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் சனிக்கிழமை அன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம், ஏழாம் தேதி சந்திர கிரகணம். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏழாம் தேதியும் சனிக்கிழமை, அதாவது ஞாயிறு மற்றும் சனி அந்த நாட்களிலே நிதானமும் பொறுமையும் எந்த ஒரு முயற்சியிலும் மனதை குழப்பிக்கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. அதே சமயத்தில் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆறாம் இடத்தில் சனி வக்ரமாக இருக்கின்றார். செவ்வாயும் சனியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கின்றார்கள். சில உறவுகளிடம் இருக்கக்கூடிய பாதிப்புகளால் மனதிலே சில அழுத்தங்கள் ஏற்படும். உறவுகள் நீங்கள் வெற்றிகளை பெறுகின்ற பொழுது சந்தோஷப்படாமல் சில பின்புறமாக கேலி கிண்டலை செய்வார்கள். இல்லை உங்களை பார்த்து அவர்கள் பொறாமைப்படுவார்கள். ஆகையால் துலாம் ராசியை பொறுத்தவரை கண் திருஷ்டி இப்பொழுது அதிகமாக இருக்கின்றது. திருஷ்டிக்குரிய வெற்றியின் பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் அனுமன் ஆலயம் செவ்வாய்க்கிழமையில் செல்லுங்கள். மேலும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலே நீங்கள் அம்மனுக்கு விளக்கு ஏற்றுங்கள். செவ்வாயுடைய பாதிப்பு நிச்சயம் அகலும். மற்றபடி இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம நாட்களிலே நிதானமும் செவ்வாயோடு, அதாவது சந்திரன் ராகுவோடையும் சனியோடையும் சேர்க்கை பெறுவதனால் மனதிலே சின்ன விஷயங்களை போட்டு அழுத்தத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் தியானம் தினந்தோறும் ஒரு பதினைந்து நிமிடம் செல்வது நல்லது. ஏனென்றால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிக சாதகமாக இருக்கின்றார்கள். குரு சுக்கிரன் புதன் நட்சத்திர பரிவர்த்தனை, சனி சுக்கிரன் நட்சத்திர பார்வை பரிவர்த்தனை. மனம்தான் இப்போது சின்ன பிரச்சனைகளை அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. தியானம் மற்றும் லட்சுமி வழிபாடு செய்வது நல்லது. தொழில் வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு பத்திலே சுக்கிரன் இருந்தாலும் புதனோடு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கின்றார். பொருளாதார ரீதியாக லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது இருப்பதும், ஒன்பதிலே குரு மிக சிறப்பாக இருப்பதும் பொருளாதார வரவுகள் அதிகமாக இருக்கும். கடன் தீரக்கூடிய ஒரு யோகம், புதிய முயற்சிகளை வெற்றிகள், மற்றவருடைய ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கும். வரவுகளை விட செலவுகள் அப்படி என்று பார்க்கின்ற பொழுது வீண் செலவுகள் இருக்காது. ஆனாலும் நீங்கள் வரவுகள் குடும்பத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தமும் ஏற்படும். ஏழாம் இடத்துக்குரிய செவ்வாய் பன்னிரெண்டிலே இருப்பதினால் ஆகையால் உங்களுடைய தொழில் வியாபார வரவுகள் உங்களுடைய குடும்பத்திற்குரிய செலவுகளாக இருக்கும். அது ஒன்று அசுப செலவுகளாக இருக்கும். வீண் செலவு, எதிர்பாராத செலவுகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். மருத்துவ செலவுகள் போன்றவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பொருளாதார வரவு திருப்திகரமாகவும் வரவுகள் அதிகமாகவே இருக்கும். சிக்கன நடவடிக்கை எடுப்பது நல்லது. உத்தியோகம் மிக மிக அற்புதமான வாரம். சூரியன் லாபத்தில் இருப்பது யோகம். பெரிய மனிதர்களிடம் அது நல்ல ஆதரவு இருக்கும். மேலதிகாரிகளோட நட்புறவு சிறப்பாக இருக்கும். புதிய வேலை அதுக்குரிய முயற்சி இந்த வாரம் வெற்றி இருக்கிறது உங்களுக்கு. கலைத்துறை சில முயற்சிகள் எடுப்பீர்கள். அதற்கு கடன் பிரச்சனைகள் இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை அதே சமயத்தில் நடிகர்கள் நடிகைகளை பொறுத்தவரை யோகம் இருக்கிற இந்த வாரம். தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கும் இந்த வாரத்தை பொறுத்தவரை. பத்துக்குரிய சந்திரன் ராகு சனியோடெல்லாம் சேர்க்கை பெறுவதனால் அரசியல் என்று பார்க்கின்ற ஒரு சாதகம் இருக்கிறது இந்த வாரத்தில். தலைவர்களுக்குரிய மதிப்பு மரியாதை எவ்விதத்திலும் பாதிக்காது இந்த வாரத்தை பொறுத்தவரை. விவசாயம் சாதகமான வாரம், விளைச்சல்கள் நன்றாகவே இருக்கும். அரசாங்கத்தின் உதவிகள் எதிர்பார்த்து கொண்டவர்களுக்கு நல்ல ஒரு வாரம் பாதகம், உங்களுக்கு அதுக்கான சாதகமான பதிலும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சந்திர கிரகணம் வருகின்றது. சந்திரன் ராகு வக்ர சனியோடு சேர்க்கை பெறுவதனால் பெரிய முதலீடுகள் முற்பகுதியை தவறுங்கள். உங்களுக்கு புதன் போன்ற மற்றும் உங்களுக்கு புதன் வியாழன் மிக மிக யோகமான நாள் இந்த வாரத்தை பொறுத்தவரை. நலம் பெறுக வளம் பெறுக. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரியவர் செவ்வாய். அவர் பன்னிரெண்டிலே இருக்கின்றார். வக்ர சனியோடு சண்டை போட்டு கொண்டிருக்கிறார். வீட்டில் சின்ன சின்ன விஷயங்களா பெரிய அளவில் சண்டை இருக்கு. அங்கே வந்து உங்களோட வேலையில நீங்கள் வந்து பாதிப்பு ஏற்படுத்தாமல் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. அது காரணம் ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்தே சென்றுகிட்டு இருக்கீங்க, தவறு இல்லை. காரணம் செவ்வாய் விரயத்தில் இருக்கிறார். பொதுவாக பன்னிரெண்டுல செவ்வாய் இருப்போம், பதினோருல கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை. ஆனால் செவ்வாயும் சனியும் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு டிஷ்யூம் டிஷ்யூம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் வீட்லேயும் இருக்கு. அது செவ்வாய் பயிற்சி பதிமூணுக்கு அப்புறம் மாறிவிடும். இந்த வாரத்தை பொறுத்தவரை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவி உறவுகளே காதல் அதே போலவே தான். காதலிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை. இந்த வாரம் சில பிரச்சனைகள் வரும். சந்திரன் ராகு சேர்க்கை, சந்திரன் வக்ர சனியோடு சேர்க்கை என்று நிதானம் காட்ட வேண்டும். காதல் வெளிப்படுவது சாதகம் இல்லை இந்த வாரத்தை பொறுத்தவரை. திருமணம் இந்த வாரத்தை பொறுத்தவரை குரு நன்றாக இருக்கிறார். அதே சமயத்தில் சந்திரன் சாதகமற்ற நிலை, அதுக்கும் திருமணத்துக்கும் முயற்சிக்கும் சம்பந்தம் இல்லை. வரன்கள் தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு நல்ல வரனே அமையும். ஆறு பேர் இருவருக்கும். மறுமணம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மறுமணத்துக்குரிய இடம் பதினோராம் இடம். அவ்வீட்டுக்கு சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் மறுமணத்துக்குரிய வரனும் நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையை இயங்கிக் கொண்டிருக்கும் எனது நிறுவனமே மேட்ரிமோனி சென்டரே Bharat match point dot com திருமண இணையதளம். இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியை என்னை நீங்கள் அழைக்கலாம், பேசிக்கொள்ளலாம். இந்த வாரத்தை பொறுத்த குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவை தவறல்ல. நலம் பெறுக வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்றவர் வக்ர சனியாக ஆறாம் இடத்தில் சனி இருப்பதும் செவ்வாயும் சனி ஒருவரை பார்த்துக் கொள்வதால் உடல் பிணிகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. இவை எதுக்கா எடுத்து காட்டுகின்றது. ஆகையால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையிலே நீங்கள் செவ்வாய்க்கிழமையிலே அனுமன் ஆலயம் செல்லுங்கள். சனிக்கிழமை தவறாமல் சிவாலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். இவை இரண்டும் தொடர்ந்து செய்து வாருங்கள் வக்ர சனியாக இருக்கின்ற நிலையில். மற்றபடி சனி அவருடைய சொந்த நட்சத்திரம் இருப்பதனால் பெரிய அளவிலே பாதிப்புகள் இருக்காது. ஆனால் இந்த செய்து வருவதனால் நிச்சயம் நன்மைகள் இருக்கும். பதிமூன்றாம் தேதி செவ்வாய் சனி பார்வை மீறி மாறி மாறிவிடுகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி ஏற்படுகிறது. அதுவரை நீங்கள் இந்த வந்து சனீஸ்வரர் ஆலயமும் மற்றும் அனுமன் ஆலயம் செல்வது உங்களுக்கான நன்மைகளை அதிகப்படுத்தியே கொடுக்கும். நலம் பெறுக வளம் பெறுக.